என்ன தேடிட்டு இருக்க?
அவில் மில்க். இது எல்லாமே அவில் மில்க் மட்டும்தான்.
எல்லாமே அவில் மில்க் அது.
அவனுக்கே பணம் இருக்கு.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு. தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்கோ. டேய் பொடியா, இங்க வாடா, ரெண்டு சர்பத்தை வாங்கிட்டு வாடா, சீக்கிரம் ஓடு ஓடு.
எதை சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பிளைன் அவில் மில்க் சாப்பிட்ருக்கேன். இங்கே என்னன்னா வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்காங்க.
இத்தனை நாள் கேரளா அவில் மில்க்குன்னு சொல்லிட்டு அங்கே கிடைக்கிறத திங்கி குடிக்கிறது. இப்போ இங்கே கேரளாக்கே வந்து அவில் மில்க்கை குடுறான்னா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க, எது குடிக்கிறது தெரியலன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறோம். உன்னோட மினி வெர்ஷன் இங்கே ஒன்று அடித்து நவுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க அப்பா காலேஜ் படிக்கும்போதே சில ஐட்டம்லாம் சாப்பிட்டதில்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இது இப்போ பிறந்து இப்போ தான் 2 வயசு ஆகுது. அதுக்குள்ளே இது ஊர் ஊராக போய் அந்தந்த ஊரில் அந்தந்த ஐட்டத்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிடு.
நான் இரு எடுத்துறேன். காலேஜில் படிக்கும்போது தான் ஃபஸ்ட் டைம் இந்த அவில் மில்க் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு 10 முறையாவது இந்த பசங்க சாப்பிட்றத வேடிக்கை பார்த்துருக்கேன். இது என்னடா நான் தெரிஞ்சுக்கணும்னு தான் ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்டது. அப்போ காசு இல்லை, லேட்டாக தான் வாங்கி சாப்பிட்டேன். அது வாங்கி சாப்பிட்டது பிடிச்சி போச்சு.
எவ்வளோ?
அப்போ வந்து 25 ரூபா 30 ரூபாய் என்னமோ நினைக்கிறேன்.
அதுக்கே காசு இல்லைன்னு ஃபீல் பண்ணுவியா?
அதுக்கப்புறம் வந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன். இது எங்கே கிடைக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
இப்போ சென்னையில் தான் மூளைக்கு மூளை கடை இருக்கே.
ஆனால் உண்மையாக சொல்கிறேன், என் காலேஜுக்கு வாசலில் அந்த கம்மியான காசுக்கு தின்ன டேஸ்ட், சாப்பிட்ட அந்த ஒரு டேஸ்ட்டு எங்கேயுமே நான் சாப்பிடல. எல்லாம் அந்த பாலை ஊற்றுறது, அந்த கடலை போட மாட்டாங்க, அவல் பார்த்தா மொக்க அவல், இல்லை வந்து வாழைப்பழம் இருக்காது, மொக்கையே பண்ணுவாங்க.
இது எப்படி இருக்கு?
நான் மேங்கோ சாப்பிடுறேன்.
ம், சாப்பிடுப்பா. என்ன நட்ஸ் எல்லாம் கொட்டுதே.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? நீ எதிர்பார்த்த டேஸ்ட் இருக்கா?
கடலை, அவல், மில்க்கு, பனானா. இந்த நட்ஸ் வந்து கடலை நட்ஸு இங்கே புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நட்ஸ் போட்டுக்க மாட்டாங்க ப்ளைனுக்கு. சூப்பராக இருக்கும்.
இன்னமும் உங்கள் காலேஜுக்கு வெளியே அது கிடைக்குதா?
தெரியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த பக்கம் போய் பார்க்கணும் இன்னொரு நாள்.
நீ கெட்டதும் இல்லாமல் பிள்ளையும் சேர்த்து கெடுக்கிற. ம், ஜில்லுன்னு இருக்கா? சாப்பிடு. ம், ஏதோ திருவள்ளுவர் எழுத்தாணியை பிடிச்சிருக்க மாதிரி ஸ்பூனை இப்படி பிடிச்சி.
எப்படி சொல்லு அம்மாட்டா.
சாம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை.